இது சொன்னது நான் இல்லைங்க யார் வாயிலிருந்து வந்திருக்கு தெரியுமா வெற்றி வயலிருந்து வந்திருக்கு கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆகிடுவீங்கன்னு சொல்லி ஏன் இது இதாங்க தகுதி இதே மாதிரி வைக்கப்பட்ட அப்படி இது வந்து சிவகார்த்திய சத்தியமாக சொல்கிறேன் இதே வைக்கந்தான் சார் நானா சார் என்ன சார் சொல்கிறீங்க ஏன்னா நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன் வழக்கேன் படத்துக்காக வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு சொன்னோன்னா ஆபீஸ் வந்த அப்படி வந்துட்டு சார் படத்தில் ஏதாவது காமெடியன் எதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து சாரை போய் பார்க்குறேன் பாலாஜி சார் நான் சொன்னேன் காமெடியன் இல்லைங்க ஹீரோவே எம்டியாக தான் இருக்குது எஸ் சார் என்ன சார் ஹீரோன்னு சொல்லி இதே வைக்கண்ணா அதான் தகுதி வந்துடுவீங்க கூடி சீக்கிரம் நான் சொல்லுங்கள் வெற்றி பாலன் சார் சொன்னார் ஸோ அப்படி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் என்னுடைய ட்ராவல் ஒரு மூணு வருஷம் டெல்லி பாபு சொன்ன சார் சொன்ன மாதிரி ரொம்ப மூணு வருஷம் ட்ராவல் என் டேரக்டர்கிட்ட எனக்கு யார் திரும்பினாலும் எனக்கு டேரக்டருக்கு வந்த மாதிரியே தெரியுது ஏன்னா அவரை பத்தி தான் நிறைய பேசணும் ஏன்னா மூணு வருஷம் கதை இல்லையா அதனால ஒரு படத்துல வந்து கிளைமேட் சேஞ்சு லைட் வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தள்ளி போவான் ஒரு சீசன் வந்து வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்காக இந்த மாதிரி லைட்டிங்காக வெயிட் பண்ணி எடுத்த டேரக்டர் ஃபர்ஸ்ட் ஆர்ட் டேரக்டர் சொல்லும்போது சார் ஒரு சோள அதுக்கு நடுவுல ஒரு வீடு செட்டு போடுறோம் சார் அப்படின்னாங்க அடுத்த ஷெடியூல் போகும்போது சார் வீடு செட்டு போடுறது சார் இப்ப சோழப்பள்ளியை செட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்ற மாதிரி சீசன் மாறிக்கிட்டே இருந்தது என்னென்ன மாறணுமோ அதே மாதிரி இவானா வச்சாங்கன்ட்டு உங்களையும் என்னையுமே தள்ளி வச்சாங்க அது உங்களுக்கு தெரியாது இந்த படத்துல வந்து மேக்சிமம் லவ் கொஷன்ஸ் வந்து ஜிவி சாருக்கும் இவானா அவங்களுக்கும் இருக்கும் நான் வந்து சாதாரணமாக அந்த பொண்ணுகிட்ட இல்லை இல்ல அது மூடு ஸ்பாயில் இருக்கும்னு நீங்க பேசாதீங்க சரி சார் ஹீரோயினோடய ஐயோ சூரிய கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது நீங்க சும்மா கூட திரும்ப விட மாட்டாங்க ஆனா பாரதி ராஜா சார் மட்டும் எல்லா அவர் நான் கதை எல்லாருக்கேன் போது மேக்கிங் வீடியோ ராஜா சார் தான் இருப்பாரு கூட சொன்னாங்க இப்போ பாரதி ராஜா கிட்ட பேசுற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சிது வாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க நீங்க அந்த இடத்துல தான் பாரதி ராஜா சார்க்கா நாங்க பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு அதையும் இங்க சொல்லிக்கிறேன் சோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து சங்கரண்ணை வந்து டைரக்டர் கேமராமேன் ஃபர்ஸ்ட்டு நான் ஸ்பாட் எடிட்டிருந்து தான் நினச்சேன் என்னா சீனியும் அப்படியே ஸ்பாட்லேயே எடிட் பண்ணி இது மட்டும் போதும்ட்டாங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் சேனலில் பிரதர் ஸோ ரொம்ப ஹாப்பி அதே மாதிரி இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் வந்து நம்ம கதையோட ரைட்டர் ரமேஷ் கண்ணா சார் எல்லாேருக்குமே தேங்க்யூ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் அந்த ஆஃபீஸில் போயிட்டு சங்கர் அண்ணன் முன்னாடி இப்போ வந்து கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நம்ம எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாது அந்த மாதிரியான ஒரு படமாக இதை நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா ரக்ஷ இப்போது என்னடா சங்கரண்ண தான் இப்போ பிரசவ பாடில் இருக்கிற மாதிரியே இருக்கார் ஒரு படம் ஒன்றுமே கிடையாதுன்னு யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம படம் என்ன எடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ அதனால் கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸாக இருக்கும் ஸ்ரீதரனை பேச தெரியல சொல்ல தெரியலன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க சரி தேங்க்யூ ஸோ மச் முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய க்ளோஸ் டு த ஹார்ட் எனக்கு ஜிவி பிரகாஷண்ணே எங்கேயோ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துட்டு கல்வன் படத்துல என்னைய ஒரு சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டு இப்போ போற எல்லா படங்கள்லேயும் என் பேரை சொல்லி என்னை ரெஃபர் பண்றாங்க ஸோ அதுக்காக ரொம்ப தேங்க்யூண்ண ஸோ இப்போ வந்து அண்ணன் இருக்கிற கிங்ஸ்டன் படத்துல கூட நான் நடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு சுச்சுவேஷனால வேற ஒரு கமிட்மெண்ட்னால பண்ண முடில ஆனால் அந்த படத்துல எனக்கு ஒரு டைலாக்ஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் மியூசிக்னா என்ன எதுவும் எனக்கு தெரியாது அவங்க கேமராவில் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும் போது போது எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்த ரொம்ப ஹாப்பியா ஸோ மச் அப்பா பாரதி ராஜா சார் அவர் அப்பான்னு தான் தாத்தான் தாத்தான் பண்ணிக்க மாட்டாங்க ஆக்சுவலாக என்னன்னா அவங்க ஏன் கூடதான் காம்படிஷனுக்கே வர்றாங்க மேக்சிமம் சாரை பார்த்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன் இவனா சொன்ன மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் தான் அதிகமா சமைப்பேன் பாதி சீன்ஸ் இல்லாதப்போ அப்போ ஒரு நாள் மீன் சமைச்சு கொடுத்தேன் நீ மட்டும் பொம்பளை பிள்ளையா பிறந்தா நான் உன்ன கல்யாணம் பண்ணிருப்பேன்டா அப்படின்னாரு ஸோ அப்படி நான் பொம்பளை பிள்ளையா பிறந்தா எனக்கு இப்படி ஒரு லவர் பேக் கிடைச்சிருப்பாங்க நானும் வந்து சின்ன வயசுல இருந்து நிறைய கல்வனா ஒரு திட்டுத்தனமான வேலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படி காமெடியெல்லாம் அப்போ சிரிச்சா பூச்சிலேருந்து டைலாக்ஸ் சொல்றது லொல்லு சப்பாலேருந்து டைலாக்ஸ் சொல்றது அந்த மாதிரி நான் திட்டுத்தனம் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு வந்து என் டைலாக் திருடுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா ஐ மீன் என் டைலாக் உங்க மனசையும் உங்களையும் திருடுற அளவுக்கு வந்திருக்குன்னா இந்த கல்வெட்டு படத்தை பாருங்க சோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க மாசம் நாலாம் தேதி லவ் யூ